ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் மற்றும் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களிலிருந்தும் விடுபட்டு என்னை நான் ஒரு ஆத்மாவாக அனுபவம் செய்கின்றேன். நான் சக்திசாலியாக ஆவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் சிந்தனை செய்கின்றேன். நான் இப்போது ஈஸ்வரிய யக்ஞத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் அனைவரையும் ஈஸ்வரனுடையவர்களாக ஆக்கி அவர்களுக்கு எல்லையற்ற ஆஸ்தியை கிடைக்கச் செய்கின்ற ஆத்மா. நான் இப்போது திரும்பி செல்லக்கூடிய பயணத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் கர்மேந்திரியங்களை என்னுடைய வசத்தில் வைத்திருக்கின்ற ஆத்மா. அழிவற்ற மருத்துவர் என்ன பத்தியம் கூறுகின்றாரோ அதன்படி நடந்து செல்கின்ற ஆத்மா. நான் முதலில் சூத்திரனாக இருந்து பிறகு பிராமணனாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது பிராமண வர்ணத்தில் இருக்கின்ற ஆத்மா. பிறகு நான் தேவதா வர்ணத்தினராக ஆகின்ற ஆத்மா. நான் 84 பிறவிகள் பற்றி அறிந்து கொண்ட ஆத்மா. எவ்வாறு தந்தை எனக்கு புரிய வைக்கின்றாரோ அதுபோன்று நான் மற்றவர்களுக்கு புரிய வைக்கின்ற ஆத்மா. நான் எல்லையற்ற தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடைகின்ற ஆத்மா.
நான் எல்லையற்ற தந்தை மூலமாக எல்லையற்ற சுகத்தை அடைகின்ற ஆத்மா. இப்போது நான் மீண்டும் சதோப்பிரதானமாவதற்காக யோகத்தில் இருக்கின்ற ஆத்மா. என்னுடைய புத்தியில் முழு அஸ்திவாரமும் போட்டிருக்கின்ற ஆத்மா. ஆதிசனாத்தன தேவி தேவதா தர்மத்தின் நாற்றை நடுகின்ற ஆத்மா. நான் தனக்கு சமமாக ஆக்குவதற்கான முயற்சியை செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையை மட்டுமே நினைவு செய்து மற்றும் செய்விக்கின்ற ஆத்மா. நான் படைக்கக்கூடிய தந்தையை மட்டுமே நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் எச்சரிக்கையுடன் இருக்கின்ற ஆத்மா. நான் முன்னேறிச் சென்று கர்மேந்திரியங்களின் சஞ்சலத்தை நிறுத்திவிடுகின்ற ஆத்மா. நான் எவ்வளவு பாவம் செய்திருக்கிறேன், எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறேன் என்று சோதனை செய்கின்ற ஆத்மா. நான் பாவனமாகி குஷியின் அளவை அதிகரிக்கின்ற ஆத்மா. நான் இப்போது மீண்டும் சாந்திதாமம் சுகதாமம் செல்வதற்கான வழியை தந்தையிடமிருந்து பெறுகின்ற ஆத்மா. நான் என்னுடைய கரைகளை நீக்கி முயற்சி செய்து உயர்ந்த பதவியை அடைகின்ற ஆத்மா.
தந்தை எப்பொழுது சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்தாரோ அப்போது நான் சொர்க்கத்திற்கு எஜமானனாக இருந்த ஆத்மா. நான் இப்போது கடைசி பிறவியில் இருக்கின்ற ஆத்மா. நான் ஞானமடைந்து மாஸ்டர் ஞானக்கடலாக ஆகின்ற ஆத்மா. நான் கலங்கரை விளக்கு என்ற பட்டத்தை பெற்றிருக்கின்ற ஆத்மா. நான் ஒரு கண்ணில் முக்தி தாமம், மறு கண்ணில் ஜீவன் முக்தி தாமத்தை வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் இந்த கண்களினால் எதையெல்லாம் பார்க்கின்றேனோ அவைகளை மறந்து விடுகின்ற ஆத்மா. நான் ஞானத்தை ஒருவரிடம் மட்டுமே கேட்கின்ற ஆத்மா. நான் ஒரே ஒரு தந்தை உடையவனாக இருப்பேன் என்று கூறுகின்ற ஆத்மா. நான் எல்லையற்ற சந்நியாசத்தை செய்கின்ற ஆத்மா. நான் வீட்டில் இருந்து கொண்டே நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் நினைவில் இருந்து கொண்டே சரீரத்தை விடுகின்ற ஆத்மா. நான் சுயதர்சன சக்கரதாரியாகி உயர்ந்த பதவியை அடைகின்ற ஆத்மா. நான் எண்ணம், சொல் மற்றும் ஒவ்வொரு கர்மத்தின் மூலம் சேவையில் தீவிரமாக இருந்து வெற்றிமூர்த்தியாக ஆகின்ற ஆத்மா. ஒரே நாளில் மூன்று சேவைகளில் சமநிலை வைத்து மதிப்புடன் தேர்ச்சி பெற்றவராக மற்றும் குணமூர்த்தியாக ஆகிவிடுகின்ற ஆத்மா.
என் மூலமாக அனைத்து தெய்வீக குணங்களின் அலங்காரத்தை தெளிவாக வெளிப்படுத்துகின்ற ஆத்மா. நான் குணத்தை தானம் செய்கின்ற ஆத்மா. நான் தந்தை கூறுவதை மட்டுமே கேட்கின்ற ஆத்மா. நான் ஒரே ஒருவரின் கலப்படமற்ற நினைவில் இருக்கின்ற ஆத்மா. மூன்று சேவைகளின் சமநிலை மூலம் அனைத்து குணங்களின் அனுபவம் செய்யக்கூடிய குணமூர்த்தி ஆத்மா. நான் நம்பிக்கை என்ற அஸ்திவாரத்தை உறுதியாக வைத்து சிரேஷ்ட வாழ்க்கையை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் நான் சிந்தனை செய்து அதை ஒவ்வொரு காரியத்திற்கேற்ப பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை மனதார கூறுகின்றேன். ஓம் சாந்தி.